வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். ஒரு வீட்டுக்கு நாங்கள் போயிருந்தோம். அவருடைய ஜாதகம் எங்களுக்கு தெரியாது. சாதாரணமாக போகும்போது அவங்க வீட்டில் ஒரு பழமையான பொருள் அப்படிங்கிறத பார்த்தோம். இது எத்தனை வருஷம் பழக்கம் உள்ளது அப்படிங்கிறது அவர்கிட்ட கேட்ட கேள்வி. இது எங்கள் தாத்தா பாட்டிலேருந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், அந்த பொருள் எங்கள்கிட்ட இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்போ நான் கேட்டேன், உங்களுக்கு வந்து ஜாதகத்தில் 4ஆம் இடத்துல ராகு சம்பந்தப்படுதா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டேன். அவங்க சொன்னாங்க தெரியாது அப்படின்னாங்க. ஏன்னா இந்த ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது பூர்வீகம், அந்த வீடு அப்படிங்கிறது நம்மளுடைய 4ஆம் பாவகம். அந்த பூர்வீகம் சம்பந்தப்பட்டது, தாத்தா பாட்டி சம்பந்தப்பட்ட பொருட்கள் அப்படிங்கிறது அந்த வீட்டில் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். அடுத்தது அவங்க கேட்டது வந்து, இதை நான் வீட்டில் வச்சுக்கலாமா, நீங்கள் ஏன் இப்படி கேள்வி கேட்குறீங்கன்னு. இல்லை, அது வந்து ஒரு ஆசீர்வாதம். ஒரு பிரசன்னம் அப்படிங்கிறது பார்த்தோம். ஒரு பிரசன்னம் பார்க்கும்போது ஒரு நண்பர்கிட்ட நாங்கள் கேட்ட கேள்வி, உங்கள் அப்பா யூஸ் பண்ண பொருள் வந்து இரும்பிலான ஆனது ஏதாட்டி உங்கள் கையில் இருக்குதா, கத்தியோ சின்ன ஒரு நெயில் கட்டரோ இல்லைன்னா அந்த வெத்தலை எடுப்பாங்க தெரியுமா, அந்த பாக்கை வெட்டுறது, அந்த மாதிரி ஏதாட்டி உங்கள் பொருள் உங்கள்கிட்ட இருக்குதா அப்படின்னு கேட்டேன் நான். அதுக்கு அவங்க கொடுத்த தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இருக்குது, எங்கள் அப்பா வந்து இந்த அளவில் ஒரு படி அப்படிங்கிறது யூஸ் பண்ணுவாங்க, 50 கிராம், அதை வந்து நான் வச்சுன்னு இருக்கேன், எங்கள் பாட்டி, அப்பாவுக்கு பாட்டி அவங்கள்ட்டேருந்து அது இருந்துன்னு இருக்குது, அந்த படி எங்கிட்ட இருக்குது இப்போ அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க எடுத்துகிட்டு வந்து காமிச்சாங்க. நம்ம ஒரு வீட்டிற்கு போகும்போது இல்லைன்னா அவங்க ஜாதகத்தில் பார்க்கும்போது இந்த பழமை நிறைந்த பொருட்கள் அப்படிங்கிறது அங்கே இருக்குமானா இருக்கும். அதை சொல்ல முடியுமா அப்படின்னா ஜாதகத்தில் சொல்ல முடியும். அந்த பொருள் வந்து நல்லா இருக்குமா, அதை வச்சுக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா அது அவங்களுடைய ஆசீர்வாதம், பெரியவங்களுடைய ஆசீர்வாதம், அதை வச்சுக்கலாம் அப்படிங்கிறதே நான் சொல்லுவேன். சரி, இந்த நேரத்தில் இதை ஏன் தகவல் சொல்கிறோம் அப்படின்னா, நான் வெளியிலேருந்து ஒரு ஓல்டு திங்ஸ் அப்படிங்கிறது வாங்கிட்டு வரேன். அது எனக்கு தேவையான்னு கூட தெரியாது, அழகுக்காக இப்போ எல்லாருமே வாங்குறாங்க. அதை நான் வாங்கி வைக்கலாமான்னா கொஞ்சம் யோசிக்கத்தக்கது. அது அந்த கிரகம் என்ன பொருள், இப்போ மரமா இல்லைன்னா இரும்பா இல்லைன்னா தாமிரமா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பழமையான குத்து விளக்கு இத்தனை வருஷம் இருக்கிறது, புதுமையான விளக்கு, அது கொஞ்சம் இதாக வித்தியாசமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு வாங்குறாங்க. ஒரு கிராம ஃபோனாக இருக்கட்டும், ஒரு டெலகாம் ஒரு ஃபோனாக இருக்கட்டும், ரிங் ஃபோன் ஒன்று இருக்கும், அதெல்லாம் ஒரு அழகுக்கு அப்படிங்கிறது வாங்குறாங்க. சிலருக்கு அது நல்லாயிருக்கும், சிலருக்கு அது வந்து பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்தில் அந்த பொருளை அங்கே வச்சுருப்பாங்க. ஸோ அங்கே ப்ராப்ளம் அப்படிங்கிறது இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய ஒரு நண்பர், ஒரு தோழி, அந்த தோழி வந்து வீடு இந்த மாதிரி கேள்வி கேட்டிருந்தாங்க. அப்போ டக்குன்னு நம்ம என்ன பண்ணுவோம்னா, நமக்கு பிரசன்னம் தான் வரும். டக்குன்னு போட்டு உங்கள் வீட்டில் வந்து ஒரு நல்ல நறுமணம் மிக்க ஒரு பொருள் வந்து இந்த பெட்ரூமில் எங்கேயாட்டி நீ வச்சிருக்கியா, அது உனக்கு ஆகாதே, நீ ஏன் அங்கே வச்சிருக்கிற, சுவாமி ரூமில் வைக்க வேண்டியதை ஏன் பெட்ரூமில் வச்சிருக்க அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டேன். இல்லையே, அப்படி ஒன்றும் எங்கள் வீட்டில் இல்லையே அப்படின்னா. நல்லா யோசிச்சு பாருப்பா, சென்ட்டாக இருக்கலாம், குங்குமமாக இருக்கலாம், சந்தனமாக இருக்கலாம், ஏதாட்டி ஒரு பொருளாக இருக்கலாம், அதை நீ பத்திரப்படுத்தி வச்சிருக்க, என்னன்னு பாரு. அது கொஞ்சம் கோபத்தை வர வைக்கக்கூடியது, எரியக்கூடிய தன்மை உள்ளது அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். இப்போ சொன்னால், ஆமாம், என் ஃப்ரெண்டு வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஊதுபத்தி வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு கட்டு ஊதுபத்தி கொடுத்தா நான் எடுத்து அது பெட்ரூமில் வச்சுருக்கேன் அப்படின்னா. சுவாமி பொருட்கள் அருகில் உள்ள பொருள் அது, அதை ஏன் நீ பெட்ரூமில் கொண்டு வச்ச, கொண்டு மாற்று அப்படின்னேன். ஏன்னா அவங்களுடைய கேட்ட கேள்விக்கு இந்த பொருள் இந்த இடத்துல இருந்ததுன்னா ஆகாது அப்படிங்கிறது அந்த நேரத்தில் பிரசன்னம்ங்கிறது நமக்கு கூறியது. அப்போ அவங்கள்ட்ட சொன்னேன், போய் உடனே அதை மாற்று, அது நறுமணமாக இருக்குதுன்னு ஓகே, பட் அது இருக்க வேண்டிய இடம்ங்கிறது அது கிடையாது, ஸோ அதை நீ மாற்றி வை அப்படிங்கிற மாதிரி அவங்கள்ட்ட சொன்னேன். அவங்க மாற்றி வச்சாங்க. ஒரு வீட்டில் பொருள் இருக்கிறது நமக்கு நல்லா இருக்குமா, அந்த பொருள் என்னுடைய சுகத்திற்கு சந்தோஷத்திற்கு தடையாக அமையுமா அப்படிங்கிறத அந்த இடத்துல சொல்ல முடியும். கண்டிப்பாக அதை மாற்றினால் என்னுடைய வீடுங்கிறது சுபிக்ஷமாக இருக்கும், அந்த மனைங்கிறது எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், பிரதிபலிப்பை கொடுக்கும். நிறைய இந்த மனையை பற்றி வாஸ்துவை பற்றி அப்படிங்கிறது பேசிகிட்டே இருக்கலாம். திருமணம் ஆகலை அப்படின்னா ஜாதகம் பார்க்கணுங்கிறது கிடையாது, வீட்டை போய் பார்த்தாலே போதும். என்ன பிரச்சனை, இந்த பொருளை இங்கேருந்து மாற்றுங்க, இல்லைன்னா இந்த இடத்த இதை மாற்றி கிளியர் பண்ணுங்கன்னு சொன்னாலே அந்த திருமணங்கிறது நடக்கும். வீட்டுக்கு முன்னாடி இந்த பொருள் வச்சுருப்பீங்க, வீட்டுக்கு பின்னாடி இந்த பொருள் கிடப்பீங்க, இந்த இடத்துக்கு பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு திங்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத இதெல்லாம் சொல்ல முடியுமானா உங்களுடைய ஜாதகம் அதுவாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதை கூற முடியும் அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணலாம். அக்ஷயலக்ன பத்ததியில் ஒரு வீட்டோட அமைப்பு அது எனர்ஜி கொடுக்குதா, இல்லைன்னா வீடுங்கிறது தற்போது அந்த எனர்ஜி லெவல் இல்லாமல் இருக்குதா, இந்த பொருள் இந்த இடத்தில் வைப்பது சரிதானா அப்படிங்கிறத கூட நம்மளால சொல்ல முடியும் அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். நன்றி.